Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் போ போ நான் சாப்பிட மாட்டேன் என்று குழந்தைகள் அடம்பிடிப்பதை போன்ற செயலைத்தான் தமிழ்நாடு ஆளுநர் செய்திருப்பதாக தெரிவித்துள்ளது. நூற்றாண்டு கண்ட தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இப்படி ஒரு சண்டித்தனம் இதுவரை எந்த ஆளுநரும் செய்ததில்லை என்பது மாதிரியான செயலை செய்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியையும் மக்களையும் கொச்சைப்படுத்தியிருக்கிறார். திமுக ஆட்சியை அவமானப்படுத்துவதாக நினைத்து தன்னை தானே அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஆளுநர் RN Ravi. ஆண்டின் தொடக்கத்தில் சட்டமன்றத்தில் ஆளுநர் உரையாற்ற வேண்டும் என்பது ஒரு மரபு. அரசால் தயாரித்து வழங்கப்படும் உரையை அப்படியே வாசிக்க வேண்டும் என்பதுதான் விதி. ஆனால் தான் தோன்றித்தனமாக அதை மீறி வருகிறார் RN Ravi. 2021ஆம் ஆண்டு RN Ravi ஆளுநராக வந்தார். 2022ஆம் ஆண்டு தனது முதல் உரையை முழுமையாக வாசித்தார், எதையும் மாற்றவில்லை. 2023ஆம் ஆண்டு உரையில் இருந்த பெரியார், அம்பேத்கர், கலைஞர் ஆகிய சில பெயர்களை விட்டுவிட்டு வாசித்தார். சுயமரியாதை, மதச்சார்பின்மை, மகளிர் முன்னேற்றம் ஆகிய சொற்களையும் விட்டுவிட்டு வாசித்தார். அரசு கொடுத்த உரையில் இருப்பது முழுமையாக அவை குறிப்பில் ஏறும் என்று முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்ததும் தேசிய கீதம் பாடப்பட்டது. தேசிய கீதத்தை அவமதிக்கும் வகையில் அவையிலிருந்து ஆளுநர் வெளியேறியதை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. 2024ஆம் ஆண்டு தனது உரையை வாசிக்காமல் அமர்ந்திருந்தார். பேரவைத் தலைவர் அப்பாவு ஆளுநர் உரையின் தமிழ் வடிவத்தை வாசித்தார்கள். தமிழ்தாய் வாழ்த்துதான் பாடுகிறீர்கள், தேசிய கீதம் பாடவில்லை என்று சாக்குப்போக்கு சொன்னார் ஆளுநர் ரவி. 2025ஆம் ஆண்டிலும் இதே சாக்குப்போக்கை சொன்னார் ரவி. பேரவை வளாகத்துக்கு வந்தார், போய்விட்டார். தனது உரையை வாசிக்கவில்லை. வாசிக்கப் போவதில்லை என்று முடிவெடுத்தவர் எதற்காக வந்து சீன் போட வேண்டும்? கான்வாய் போட்டு டிராபிக்கை நிறுத்தி எதற்காக அலைய வேண்டும்? கிண்டியிலேயே குந்தியிருக்க வேண்டியதுதானே. தமிழ்நாடு பிடிக்காவிட்டால் போக வேண்டியதுதானே. தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ள டெல்லிக்கு எதற்காக படையெடுக்க வேண்டும்? பீகாருக்கு போங்கள், இல்லாவிட்டால் கமலாலயம் போக வேண்டியதுதானே. அங்கும் ஒரு பதவி காலியாக போகிறதே. சட்டையை கழற்றி சாட்டை அடித்துக் கொண்டு பொழுதை போக்கலாம். தினம்தோறும் டிவியில் வரலாம், யூடியூப் பார்க்கலாம், கமெண்ட்டுகள் படித்து காலத்தை கழிக்கலாமே. கவர்னராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களை எதற்காக காவு வாங்க வேண்டும் என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. மொத்தமே 3 நிமிடங்கள் அவையில் இருந்துள்ளார் ஆளுநர். அவருக்கு தமிழ்நாட்டில் இருக்கும் ஒரே வேலை ஆண்டுக்கு ஒரு நாள் அவைக்கு வந்து எழுதி கொடுத்த உரையை வாசிப்பது மட்டும்தான். அதை கூட செய்ய மாட்டேன் என்பவருக்கு தரப்படும் சம்பளம் தண்டமல்லவா? பேரவை கூடும் போது தமிழ்தாய் வாழ்த்து ஒலிக்கும், பேரவை முடியும் போது தேசிய கீதம் ஒலிக்கும். இதுதான் காலம் காலமாக இருக்கும் நடைமுறை. அதை மாற்றி தொடக்கத்தில் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று அடம் பிடிப்பது வேண்டுமென்றே செய்யும் காரியமல்லவா? தேசிய கீதத்துக்காக நெஞ்சை வடைக்கும் திருவாளர் தேசியம் கடந்த ஆண்டு தேசிய கீதம் பாடப்பட்ட போது எதற்காக மரியாதை செலுத்தாமல் ஓடினார்? தேசிய கீதத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தது சட்டப்படி குற்றம் அல்லவா? தமிழ்நாடு அரசாங்கத்தால் எழுதி அனுப்பிய உரையை பார்த்து ஐயோ தமிழ்நாடு இவ்வளவு முன்னேறிவிட்டதே என்று நினைத்து தொண்டை அடைக்கிறது ஆளுநர் ரவிக்கு, வயிறு எரிகிறது ஆளுநர் ரவிக்கு, நெஞ்சு அடைக்கிறது ஆளுநர் ரவிக்கு. அதனால்தான் வாசிக்க மறுக்கிறார். தேசிய கீதம் பாடவில்லை என்று இட்டுக்கட்டி பழி போடுகிறார். தமிழ்நாட்டின் வளத்தையும் நலத்தையும் காண பொறுக்காதவர் எதற்காக தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும்? தனது அரசியல் சட்ட கடமைகளை செய்யவே மனமில்லாதவர் அந்த பதவியில் ஏன் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்பதே அனைவர் மனதிலும் எழும் கேள்வி என்று முதலமைச்சர் சொல்லியிருப்பதுதான் உண்மை. பிடிக்காவிட்டால் போக வேண்டியதுதானே என்றுதான் பொதுமக்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆளுநர் மாளிகையை காலி செய்துவிட்டு சனாதன ஆராய்ச்சி செய்யலாம், வர்ணாசிரம வகுப்பு எடுக்கலாம், இங்கிலாந்து மீது படையெடுப்பு நடத்தலாம், கால்டுவெல் சமாதியை தோண்டலாம், திருக்குறளை தீட்டுப்படுத்தலாம், வள்ளலாரை வறுத்தெடுக்கலாம், அம்பேத்கரை அசிங்கப்படுத்தலாம். அவரை யார் கேட்கப் போகிறார்கள்? நாமும் ஏன் தலையங்கம் எழுதப் போகிறோம்? இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் அவர்கள் வகிக்கும் பொறுப்புகளுக்காக சகித்து தொலைக்க வேண்டியுள்ளது என்று கூறி முரசொலி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.